வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தனிநபர்களின் பாதுகாப்புக்காக கோடிக்கணக்கில் செலவிட முடியாது, அனுர அரசின் அறிவிப்பு. இன்று இந்தியா பயணமாகிறார் ஜனாதிபதி அனுர. இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியில் வண்டுகள் மீளேற்றுமதி செய்ய உத்தரவு. வரி செலுத்தாமல் இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் 6000 வாகனங்கள் பயன்பாட்டில், விசாரணை ஆரம்பம். மருந்துகளை கொள்வனவு செய்வதில் சிக்கல் நிலை, விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழில் கால்நடைகள் மூலம் மக்களுக்கு பரவும் நோய், பரிசோதனைக்கு அனுப்பப்பட்ட குருதி மாதிரிகள். யாழில் அடுத்தடுத்த துயரம், எலிக்காய்ச்சலால் 23 வயது இளைஞன் பலி. மனைவி பிள்ளையுடன் காரில் சென்ற இளம் தந்தை சுட்டுக் கொலை, மர்ம நபர்களால் பயங்கரம். 4 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றிகள். இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு 60 போலீசாரும் 231 முற்படையை சேர்ந்தவர்களும் பாதுகாப்புக்காக தற்போதும் உள்ளனர். ஆனால் எதிர்க்கட்சியினர் அதனை மறைத்து அவரது உயிருக்கு ஆபத்து என்று பொய்யான பிரச்சாரங்களை செய்து மக்களை திசை திருப்புவதற்கான சூழ்ச்சியை முன்னெடுக்கின்றனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளில் எந்த ஒருவரினதும் பாதுகாப்பு தொடர்பில் புலனாய்வு அறிக்கைகளின் பிரகாரம் போலீசாரே தீர்மானம் எடுக்கின்றார்கள். அந்த தீர்மானங்களில் கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்று நாங்கள் தலையீடுகளை செய்வதில்லை. அந்த வகையில் போலீசார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக 60 போலீஸை வழங்கியுள்ளனர். மேலும் ராணுவத்தைச் சேர்ந்த 64 பேர் உள்ளடங்கலாக 231 முப்படைகளைச் சேர்ந்தவர்கள் பாதுகாப்புக்காக இன்னமும் உள்ளனர். ஆனால் அந்த விடயத்தினை எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் மறைத்து விடுகின்றார்கள். மக்களை திசை திருப்பும் சூழ்ச்சியுடன் தான் இந்த கருத்துக்களை வெளியிடுகின்றார்கள். அதே நேரம் நாட்டின் தேசிய பாதுகாப்பையும் பொதுமக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்கின்ற போது தனிநபர்களுக்கான பாதுகாப்புக்காக கோடிக்கணக்கில் செலவிட முடியாது. அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் கூட இன்னமும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை பெற்றுக்கொள்ளாத நிலையில் உள்ளனர். ஆகவே அரசாங்கத்தின் மீது அரசியல் நோக்கத்துக்காக குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார்.
அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பிறகு அவர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு பயணம் இதுவாகும். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி இன்று முதல் 17ஆம் தேதி வரை இந்தியாவில் தங்கியிருந்து பல்வேறு உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த விஜயத்தின் போது இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பல்வேறுபட்ட கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளார். அத்துடன் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான முதலீட்டு மற்றும் வர்த்தக தொடர்புகளை மேம்படுத்தும் நோக்குடன் டில்லியில் நடைபெறும் வர்த்தக நிகழ்வொன்றிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ள உள்ளார். இதேவேளை நிதி மற்றும் திட்டமிடல் பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் வெளிவிவகார மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரும் இந்த விஜயத்தில் இணைந்து கொள்ள உள்ளனர்.
இந்தியாவினுடைய நிதியுதவியுடன் திருகோணமலை சம்பூரில் 120 மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலை மின்சார நிலையம் அமைக்கப்பட உள்ளது.
இந்திய மத்திய மின்சார ஆணையம் மற்றும் இலங்கை மின்சார சபைகளுக்கு இடையேயான கூட்டு முயற்சியாக இந்த திட்டம் இருக்கும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்தியாவிற்கான அதிகாரப்பூர்வ விஜயத்தை முடித்த பின்னர் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்படும் என எரிசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க கேமபால தெரிவித்துள்ளார். ஏற்கனவே அதானியின் முதலீட்டில் வடக்கின் பூநகரி மற்றும் மன்னார் ஆகிய இடங்களில் காற்றாலை மின்சார திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. எனினும் இதில் இயற்கையின் அழிவு என்ற காரணத்தை முன்வைத்து மன்னார் திட்டத்துக்கு பொதுமக்கள் மற்றும் சுற்றாடல்துறை ஆர்வலர்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியும் எதிர்ப்பு நிலைப்பாட்டை கொண்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இறக்குமதி செய்யப்பட்ட 3 கொள்கலன்களில் இருந்த பாவனைக்கு பொருத்தமற்ற 75,000 கிலோ அரிசியினை மீளேற்றுமதி செய்யுமாறு சுங்க திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாட்டுக்கு கொண்டுவரப்படும் அரிசி சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு முன்னர் சுகாதார அமைச்சின் உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்களால் சோதனை மேற்கொள்ளப்படும். அதன்படி பரிசோதனைகளின்படி இறக்குமதி செய்யப்பட்ட 3 கொள்கலன்களில் இருந்து 75,000 கிலோ அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றது என்பது தெரிய வந்துள்ளது. அவற்றில் 2 கொள்கலன்களில் உள்ள அரிசியில் வண்டுகள் இருந்ததாகவும் மற்ற கொள்கலனில் இருந்த அரிசியில் உற்பத்தி திகதி அடங்கிய பழைய லேபிள்களின் மேல் புதிய லேபிள் ஒட்டப்பட்டிருந்ததனால் அந்த கொள்கலன்களை சுங்கத்திலிருந்து விடுவிக்க சுகாதாரத்துறை அனுமதி வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் 6000 வாகனங்கள் பயன்பாட்டில் இருப்பது குறித்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
அடையாளம் காணப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவ்வாறான வாகனங்கள் விசாரணைக்காக கைப்பற்றப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காகவும் சுங்க வரிகள் மற்றும் ஏனைய கட்டணங்களை வசூலிப்பதற்காகவும் சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இவற்றிற்கு ஒரு தீர்வாக வாகனத்தை கொள்வனவு செய்யும் நபர் வாகனத்தை வாங்குவதற்கு முன்னர் இறக்குமதி வரிகள் மற்றும் பிற கட்டணங்கள் முறையாக செலுத்தப்பட்டதா என்பதை சரிபார்க்க சுங்கத்துறை இணையதளம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் ஒருவர் கொள்வனவு செய்ய எதிர்பார்க்கப்படும் வாகனம் இலங்கைக்கு சட்டபூர்வமாக இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதா மற்றும் முறையான வரி செலுத்தப்பட்டுள்ளதா என்பதை அறிந்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மருந்துகளின் விலையை முறையாக நடைமுறைப்படுத்தியதன் பின்னர் எதிர்காலத்தில் அவற்றை குறைந்த விலையில் விநியோகிப்பதற்கு எதிர்பார்ப்பதாக தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜய் விக்ரம இதனை தெரிவித்துள்ளார். தற்போது மருந்துகளை கொள்வனவு செய்வதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது மருந்துகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் எதிர்காலத்தில் மருந்து கொள்வனவு உள்ளிட்ட பிரச்சினைகள் நிவர்த்திக்கப்பட்டு அவற்றை குறைந்த விலையில் வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜய் விக்ரம தெரிவித்துள்ளார்.
எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இதுவரை 63 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் 5 நோயாளர்கள் புதிதாக இனங்காணப்பட்டுள்ளதாகவும் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மேலும் இந்த நோய் நிலைமை காரணமாக யாழ்ப்பாணத்தில் 6 பேரும் முல்லைத்தீவில் ஒருவரும் உயிரிழந்தனர். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கொழும்பு மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து இரண்டாவது ஒரு விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று இன்று வருகை தந்துள்ளது. அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் சென்று சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் சென்று இன்று கள ஆய்வுகளிலே ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களும் இன்றைக்கும் இங்கிருந்து குருதி மாதிரிகளை, நோயாளர்களின் குருதி மாதிரிகளை கொழும்புக்கு எடுத்துச் செல்கின்றார்கள் பரிசோதனைக்காக. மேலும் அவர்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகள் மூலமாகத்தான் இந்த நோய் மக்களுக்கு பரவி இருக்கலாம். எனவே இந்த கால்நடைகளில் எந்த அளவுக்கு இந்த நோய் தொற்றியுள்ளது என்பதை அறிவதற்காக நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் உதவியோடு இந்த குறிப்பாக பருத்தித்துறை கரவெட்டி பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளிலிருந்து குருதி மாதிரிகளை பெற்று அவற்றை கொழும்புக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் தற்போது செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்நிலையில் யாழ்ப்பாணம் கரவெட்டியில் எலிக்காய்ச்சல் காரணமாக 23 வயதுடைய இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குறித்த இளைஞன் நேற்றிரவு 11:30 மணியளவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கரவெட்டி தல்லையம்பலம் பகுதியைச் சேர்ந்த கிருபாகரன் கிருஷாந்தன் வயது 23 என்ற இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சுகையினமுற்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் அவரின் உடலில் நோய் அதிகரிக்க யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் கோமா நிலைக்கு சென்ற குறித்த இளைஞர் நேற்றிரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் துயரத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 46,934 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் 23 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதிகளவான நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளனர். இதன்படி மேல் மாகாணத்தில் 20,218 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் 11,857 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான ஆய்வுகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபைக்கு வழங்கப்பட்டுள்ள மின்சார உற்பத்திக்கான எரிபொருள் விலை தொடர்பான அறிக்கையை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடமிருந்து பெற்றுள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த அறிக்கை மற்றும் மின்சார கட்டணத்துடன் தொடர்புடைய காரணிகளின் அடிப்படையில் மீளாய்வு நடவடிக்கை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த ஆய்வு தொடர்பான விரிவான அறிக்கையை எதிர்வரும் 17ஆம் தேதி மக்களின் பார்வைக்காக வெளியிடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து பொதுமக்களின் கருத்துக்கள் ஆய்வு செய்யப்பட்டு 21 நாட்கள் கலந்தாய்வு நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு மீகொட நாககவத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு காரில் பயணித்த ஒருவரை இலக்கு வைத்து அடையாளம் தெரியாத இருவர் இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் 32 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சகோதரரின் வீட்டிலிருந்து மீகொட நாககவத்த பிரதேசத்தில் உள்ள தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போதே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இனந்தெரியாத நபர் ஒருவர் காரை நிறுத்தியதாகவும் மேலும் ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காகி பலத்த காயமடைந்த நபர் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச்சூடு நடந்தபோது அவரது 1.5 வயது மகள் மற்றும் அவரது மனைவி காரில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர் பத்திரமுல்ல செத்ரிபாயவில் உள்ள சமுர்த்தி பிரதான காரியாலயத்தில் அலுவலக உதவியாளராக கடமையாற்றி வந்துள்ளார். நுகேகொட குற்றப்பிரிவு அதிகாரிகள் சம்பவ இடத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என்பதுடன் மீகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 4 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கை அறிவிப்பானது முதலாவது கட்டத்தின் கீழ் இன்று மாலை 4 மணி வரை அமலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பதுளை மாவட்டத்தில் எல்ல, பசறை, ஹாலிஎல, ஹப்புத்தளை பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கண்டி மாவட்டத்தில் மெததும்பர, பாததும்பர பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தில் டிதிகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தில் அம்பன்ஹக, கோரளை, ரத்தொட்ட பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இவ்வாறு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. மேலும் அந்த அமைப்பு மெதுவாக உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும். அதன் பின்னர் அடுத்த 2 நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகரும் வாய்ப்புள்ளது. இந்த முறைமை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்வரும் கணிப்புகள் மற்றும் அறிவிப்புகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு நாட்டின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வசிக்கும் பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும், ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. உணவு பாதுகாப்பு, மருத்துவம், விளையாட்டு மற்றும் சுற்றுலா ஊக்குவிப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல துறைகளை மேம்படுத்த நியூசிலாந்து அரசு முழு ஆதரவை இலங்கைக்கு வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்து உயர்ஸ்தானிகர் டேவிட் பைனுக்கும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸவுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்து இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கு வருடாந்தம் பிரவேசிக்கும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இலங்கைக்கு ஆதரவளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் நியூசிலாந்து முதலீடுகளுக்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கும் தொடர்ந்தும் இலங்கைக்கு ஆதரவளிப்பதாகவும் நியூசிலாந்து உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டுள்ளார். தமது காணியை மீட்டுத் தருவதற்கு புதிய அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என திருகோணமலை திரியாய் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருகோணமலை திரியாய் பகுதி மக்கள் எதிர்நோக்கும் காணி பிரச்சினை தொடர்பான ஊடக சந்திப்பு திரியாய் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றது. இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட காணி உரிமையாளர் தெரிவிக்கையில்,
அரசாங்க நேவி கேம்ப் இருக்கிற இடம் வந்து எங்களுடைய பூர்வீகமான மயானம். அந்த மயானத்துக்குள்ள 75 ஏக்கர் காணியை அரசாங்கம் அவை கடற்படைக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த காணிக்குள்ள எங்களுக்கு இப்போ தற்பொழுது எங்களுக்கு தந்திருக்கிற மயானம் வந்து நீர் நிரம்பி நிற்கின்றது. அந்த மயானத்தில் தகனம் செய்யவோ அடக்கம் செய்யவோ முடியாத நிலைமை. இந்த கிராமத்துக்கு இந்த ஒட்டுமொத்தமாக திரியாயில் உள்ள தமிழ் மக்களுடைய அடக்கம் வந்து அந்த மயானத்தில்தான். மதுரங்குடா என்றும் குறிக்கவில்லை, திரியா என்றும் குறிக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக இந்த திரியா கிராமத்துக்குரிய மயானம்தான் அந்த மயானம். அந்த மயானத்துக்குள்ள எங்களுக்கு நாங்கள் கட்டப்பட்ட கிணறு இருக்குது. அந்த இதுக்குள்ள 35-40 மக்கள் குடியிருந்து வந்தது. கிணறு இருக்குது, தென்னை மரம் இருக்குது, அதுக்குரிய ஆவணங்கள் இருக்குது. எல்லார்கிட்டையும் ஆவணம் இல்லை, ஒரு சிலர்கிட்ட ஆவணம் இருக்குது. ஆனவழியா இந்த காணி இப்படியே இருக்கத்தக்கதாக இன்னும் இன்னும் இருக்கிற காணிகளை லீசிங்கில் வழங்கப்பட்டிருக்குது. எனக்கு தெரிஞ்ச அளவில் 50 ஏக்கர் காணி வழங்கப்பட்டிருக்கு. இந்த 50 ஏக்கர் காணியை வழங்கி இருக்கிற எங்கே இருக்கிற மக்களுக்கு மீள குடியேறுவதற்கும் வெந்த குடியேறுவதற்கு காணி இல்லை. இருக்கிற காணியை நாங்கள் எங்கட பிள்ளைகளுக்கு புரிச்சு கொடுத்தா அந்த பிள்ளைகள பிள்ளைகளுக்கு அந்த காணி அங்கால உப்பாறு, இஞ்சால பெருங்கடல், இடையில உள்ள காணி இவ்வளவும் தான் அதுக்குரிய வழங்கப்பட்ட காணி. இந்த காணியை இந்த லீசிங்கை இதை அரசாங்கம் உணர்ந்து இந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட காணியில பெர்மிட் இருக்குது, பெர்மிட் வழங்கப்பட்ட காணி அத்துமீறி லீசிங்கில் வழங்கப்பட்டது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் அடுத்த பிரதான செய்திகளூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.